Hello friends, welcome back Sitharvakku channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரமும் ஒரு அதிரடியான சோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் 8வது மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. இது ரெண்டு மாதமும் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆகஸ்ட் மாதத்தில் மிக முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வர இருக்குது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவணியுடைய 11ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த புதன்கிழமை சதுர்த்தியானது வருது. வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் இந்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக உலகமெங்கும் கொண்டாடப்பட இருக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்தி தாங்க வரப்போகுது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க ஒற்றுமையாக வாழ ஒரு சிறந்த பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி ஒற்றுமையாக வாழ முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் தலையெழுத்து மாறும். ஸோ இந்த 27ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேனோ அதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒற்றுமையை உண்டாக்க இந்த நாளில் செய்ய வேண்டிய அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சு பலனடைய முடியும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த முக்கியமான பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. இந்த தினம் நாம் விநாயகர் பெருமான வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்று ரிஷப ராசிக்காரங்க கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு இந்த நாளில் பண்ணாமல் இருக்காதீங்க. தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தால்தான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்வாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க.
அப்படிப்பட்ட கணவனும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமான விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு அந்த ஒற்றுமைங்கிறது போகாது. ஸோ விநாயகரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா சதுர்த்தி. அதுலேயும் அவர் பிறந்த நாளன்னைக்கு அவரை வழிபாடு செய்யும்போது அவருடைய அருளால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்யப்படும். அதில் அவருக்கு 21 மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்கிறது இருக்குது. அதே சமயம் இந்த விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்களை வாங்கி வந்து அலங்கரிக்கப்படும். என்ன வண்ண பூக்கள் இருந்தாலும் அந்த பூக்களில் மெயினாக வைக்க வேண்டிய ஒரு பூ வந்து வெள்ளருக்கு பூ. அந்த வெள்ளருக்கு பூவை தான் இந்த நாளில் நீங்கள் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இந்த மலரை நீங்கள் பொறுமையாக பிரித்து பார்த்தா என்றால் அதற்கு நடுவே இரண்டு காம்புகள் ஒன்றாக சேர்ந்திருப்பதை பார்க்கலாம். அந்த இரண்டு காம்புகள் தான் கணவனும் மனைவியோ. அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்றென்று ஒற்றுமையோடு இருப்பீங்க. இது வந்து சாஸ்திரத்திலே கூறப்படுது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்க. இதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிதாக வாங்கி விநாயகருக்கு போடுங்க. வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு போடலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நைவேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்ப சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்குங்க. விநாயகர் பெருமான் அருளால் நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ முடியும். இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடைகளில் விற்கக்கூடிய புதிய பூவை வந்து நீங்கள் வாங்கி சூட்டலாம். அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்க வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து ரிஷப ராசிக்காரங்க பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசினியர்களுக்கு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை இனி உருவாக போகுது. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும், மற்றொரு சமயம் வறட்சிங்கிற நிலை நிலவோ. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவையை பூர்த்தி செய்து கெடுக்கும்.
அதே சமயம் அசுரகுரு தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருக்குது. அதனால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் இந்த சதுர்த்திக்கு பிறகு கடகராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அவர் அங்குள்ள புதனோடு இணைவதால் புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. எனவே பூமி வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் ஏற்படும். உடன் பிறப்புகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த மூலதானம் கூட ஏற்படலாம். அதை தொடர்ந்து சிம்ம ராசிக்கு புதன் செல்வார். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நான்காவது இடத்துக்கு வருவது யோகம்தான். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புதத்திய யோகத்தை உருவாக்குவார். எனவே கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். கடமையில் இருக்கக்கூடிய தோய்வு அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலம் வரக்கூடிய உதவி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையும். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல தோள்கள் கிடைக்கும். தாயின் உடல்நல சீராகும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் இந்த வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்வார். இது உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் 6ல் சஞ்சரிப்பது யோகமாக இருக்கும். எதிர்பாராத விதத்தில் இனிமை தரக்கூடிய மாற்றங்கள் வந்து சேரும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கண்டு அருகில் இருப்பவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. பூமி பிரச்சனை அகலும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டு. மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பம் மாறும். கேட்ட நிதியுதவியெல்லாம் கேட்ட இடத்துல உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் செல்லக்கூடிய இந்த நேரத்தில் மகிழ்ச்சி வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டு முயற்சியில் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் அகலும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். மொத்தத்தில் இந்த சதுர்த்திக்கு பிறகு பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி நீடிப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு வாழ்க்கை தரங்கிறது உயரும். வசதி பெருகும். நல்ல தாள்கள் கிடைக்கும். இந்த டைம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்திங்கன்னா மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அதனால் மஞ்சள் நிறத்தை இந்த விநாயகர் சதுர்த்தியில் பயன்படுத்துங்க.
ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.